கல்ல மக்மா ஆ அவர் கொஞ்சம் கவரேஜிங் கிளியர் ஆக்கியாக்குமா.
அப்படி இல்லை சொல்லுங்கண்ணா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் - அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் - அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் - அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே பொட்டும் வைத்தேன் பொட்டும் வைத்தேன் ஆசையினாலே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் - அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா? மணவரையில் கணவராக மாலை சூடுவேன் அவர் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். மணவரையில் கணவராக மாலை சூடுவேன் அவர் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். நிபுடனே தனிமையிலே என்ன கூறுவேன் அந்த காலம் வரும் வந்த பின்னே உனக்கும் கூறுவேன். உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ரகசியம் சொல்வேன் - அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா? எப்படி
நல்லா இருக்கு.
சொல்லுங்க பாப்போம், போட்டு தாங்க பாப்போம்.
சரி.